ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். திருமண வாழ்க்கை அவசியமா? திருமணம் பண்ணாதான் வாழ முடியுமா, இல்லைன்னா வாழ முடியாதா அப்படின்றது தான் இன்னைக்கு யங்ஸ்டர்ஸோடைய கொஸ்டினாக இருக்குது. ஸோ யாரால அந்த திருமண வாழ்க்கையில் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க முடியுது அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பாக முரண்பாடுகளான ஒரு உறவை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவங்களுடைய குணங்களை புரிஞ்சுக்கிட்டு பேசி தீர்த்து விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு நபரால தான் திருமண வாழ்க்கையை நீடிச்சு இருக்க முடியுது. கண்டிப்பாக என்னால் தனியாக வாழ முடியும், என்னை யாராலையும் மாற்ற முடியாது, நானும் யாருக்காகவும் மாற முடியாது, என்னுடைய சுயரூபன்றதை யாருக்காகவும் மாற்றிக்க முடியாது, நான் நானாக தான் இருப்பேன், பிடிவாதமாக தான் இருப்பேன், விட்டு கொடுக்கலாம் முடியாது, தனியாக என்னால் வாழ முடியுன்ற கான்ஃபிடென்ட் இருந்தால் திருமண வாழ்க்கை இல்லாமலே அந்த வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஸோ திருமணன்ற வாழ்க்கைக்குள்ளே போயிட்டு திரும்பி வர்றவங்க எல்லாருமே இந்த குணங்கள் உள்ளவங்களா தான் இருக்காங்க மோஸ்ட்லி. ஸோ திருமண வாழ்க்கைன்றது இரண்டு வெவ்வேறான குணங்களும் வெவ்வேறான முரண்பாடுகள் கருத்துகள் உள்ள இரண்டு நபர்கள் இணைகிறது தான் திருமணம். ஸோ அதுக்குள்ள அவங்க விட்டு கொடுத்து அந்த குணங்கள் ஒத்து வந்து புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பேசி தீர்த்துக்கிட்டு அந்த முரண்பாடுகளை தாண்டியும் அந்த லைஃப்பை தட்டி கொடுத்து போய் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது தான் திருமண வாழ்க்கை. ஸோ இது முடியும்னா அதுக்குள்ளே போங்க, முடியாது அப்படின்னா கொஞ்சம் தள்ளி நின்று அது முடியுமான்ற மனப்பக்குவத்தை ஏற்படுத்திக்கிட்டு திரும்பவும் அந்த முயற்சி எடுங்க. நன்றி.